ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சரியான ஹை வோல்டேஜ் ட்ராக் ஆஹா கல்யாணம்ல. எஸ், இதில் பிரபாவோடைய மேரேஜ் ட்ராக் போயிட்டு இருக்கு. பட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கண்டிப்பாக மேரேஜ் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லி. ஆனால் எப்படி விஜய் வந்து பிரபா கழுத்தில் தாலி கட்டுவாரா, இல்லை இந்த முறையும் கல்யாணம் நின்று வீட்டுக்கு போயிடுவாங்களா, இந்த கன்ஃபியூஷன் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. பட் இன்னொரு சைடு அனாமிகா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம், எந்த ஒரு சீரியல்லையும் ஈவன் ரியல் அந்த மாதிரி இருக்கான்னு கூட தெரியல. கொடுத்த டிவோர்ஸே வந்து அவங்க வேற ப்ரூஃப் எல்லாம் காட்டி விவாகரத்தை ரத்து செய்கிறேன் அப்படின்னு கோர்ட்லேயே தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் இன்னும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியாது. ஏன்னா அனாமிகா வந்து ஃபேமிலி எல்லாருக்கும் ஷாக் கொடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் அங்கே பிரபாவோடைய மேரேஜ் வந்து நிற்குது. Because அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து அங்கே இருக்க மாப்பிள்ளைனால தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதை வந்து அப்படியே சூர்யா மேலே திருப்பி விட்டுட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, அவர் மேலே இருக்க பகையில நீங்கள் என்ன வந்து கோத்து விடுறீங்களான்னு சொல்லி அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ தப்பான ஒரு பழியை போடுறதுனால இனிமேல் இந்த பையனை வந்து தாலி கட்ட விட மாட்டேன்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எந்திரிச்சு போயிடுறாங்க. அதனால அவங்க அம்மா மயங்கி விழ ஈவன் பிரபாவுமே சூசைட் அட்டம் பண்றாங்க. அந்த குத்து விளக்கு எடுத்து குத்திக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. பட் அதுக்குள்ள விஜய் வந்து தாலி எடுத்துட்டு போய் வேகமாக கட்டிடுறாரு. அங்கே இருக்க எல்லாரும் ஷாக்ல அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க. இனிமே என்ன நடக்க போகுது? 3 சிஸ்டர்ஸும் 3 பிரதர்ஸும் ஒரே வீட்டில் இருக்கவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. 3 பேரும் இனிமேல் ஒரே வீட்டில் தான் லைஃப்பை லீட் பண்ண போறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் எப்படி அனாமிகா இனிமே உங்களை வாழ விட போறாங்க? ஏன்னா அங்கே அவங்க டிவோர்ஸை ரத்து பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இனிமேல் அப்கமிங் ட்விஸ்ட் வேற மாதிரி இருக்க போகுது போல. ஈவன் ஒரிஜினல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே ட்ராக் தான். பிரபாவை வந்துட்டு தான் விஜய் மேரேஜ் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எப்பயோ சொல்லியிருந்தாங்க இல்லையா? மேபி அனாமிகா லீகலாக அவங்க மேலே கேஸ் ஏதாவது போடுறாங்களா, இல்லை எந்த மாதிரி மூவ் பண்ணுவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.